Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமி சீரீஸான Battle in five seconds after meeting season one episode செவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கமாக சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு இப்போ குழப்பமா இருந்தாலும் போக போக இருக்கிற எபிசோட்ல புரிய ஆரம்பிக்கும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Battle in five seconds after meeting season one episode seven. அந்த கோலம் என்னடான்னா திரும்ப ஹீலிங் ஆகி வந்துருச்சு. எல்லாரும் ஹெல்ப் பண்ணலான்னு போகவோ யாரும் வராதீங்க, எல்லாரும் சேஃபா நம்ம இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி அந்த லீடர் சொல்றாரு. அதனால நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் நம்மளாச்சும் உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக தான் அவர் அப்படி சொல்றாரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஓடி போறது புத்திசாலித்தனமா வேணா இருக்கலாம், ஆனா கரெக்டான விஷயம் கிடையாது. நான் அவருக்கு ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி யூரி அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ண போறா. யூரி எப்பவோ அப்படிதான். சரி நீங்க எல்லாருமே நம்ம பேஸ்க்கு போங்க, நானும் அவ்வளவு இதை பாத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மத்த எல்லாரையும் அனுப்பி வைக்கிறான். இப்போ அந்த மான்ஸ்டர் போயிட்டு யூரி அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. அந்த மான்ஸ்டர் அந்த லீடரையும் யூரியாவா அட்டாக் பண்ண வரவும் நம்ம ஹீரோ அவன் கேனனை யூஸ் பண்றான். நம்ம ஹீரோ அவன் கேனனை யூஸ் பண்ணவுமே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. ரெட் டீமோட லீடர்ஸ் இப்பதான் நம்ம ஹீரோவோட பவரை பாக்குறாங்க. ஹே அகிரா நீயும் வந்துட்டியா அப்படின்னு யூரி கேட்கவும் நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ், என்னால உன்னை தனியா விட்டு போக முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அது போக அந்த மியான் ஆசைப்பட்ட எதையுமே நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான். லீடர் நீங்க ரெஸ்ட் எடுங்க, நாங்க ரெண்டு பேரும் இதை பாத்துக்கிட்டோம் அப்படின்னு நம்ம ஹீரோ அந்த லீடர் கிட்ட சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே இப்ப அட்டாக் பண்றதுக்காக போறாங்க. நம்ம ஹீரோவோ யூரியோ டெலிபதி மூலியமாவே பேசிக்கிட்டாங்க. என்ன பிளான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கவோ நான் சிக்னல் கொடுக்குற வரை வெயிட் பண்ண, அதுக்கப்புறம் என்னோட பவர்ஸை மாத்திரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். அது கரெக்டா ஒர்க் ஆகுமான்னு தெரியல, நம்ம இன்னும் அதை செக் பண்ணி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி யூரி டெலிபதி மூலியமாவே கேட்கவும் அதை விட்டு நமக்கு இப்ப வேற ஆப்ஷனும் இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்ப அந்த லீடர் கான்சென்ட்ரேட் பண்ணவா அவனால கேனனை யூஸ் பண்ண முடியுது. நான் என்னோட பவர்ஸை யூஸ் பண்ணும்போது அந்த ரெட் டீம் லீடர்ஸ் பார்க்க கூடாது, அவங்க பார்க்காத ஒரு இடமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்க்கலாம். அவனுக்கு ஒரு இடம் தெரியுது. யூரி நம்மளால இது முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இப்ப அந்த பிளைண்ட் ஸ்பாட்டை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான். அந்த ரெட் டீமோட ஆளுங்க கண்ணுல இருந்து மறையவும் நம்ம ஹீரோ யூரி இப்ப பண்ணு அப்படின்னு சொல்லி அவன் சிக்னல் கொடுக்குறான். நம்ம ஹீரோவால அந்த இடத்துல இருந்து தப்பிச்சே போக முடியாது. அந்த மான்ஸ்டர் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணுது. எல்லாரும் நம்ம ஹீரோ இறந்து போயிட்டானா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நம்ம ஹீரோ அதோட சைட்ல வந்து நின்னுட்டு அவ்வளவுதான் உன் கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அதோட வாய்க்குள்ள கன்னை வச்சு ஷாட் பண்றான். ஒரு வழியா நம்ம ஹீரோ அந்த மான்ஸ்டர் கொன்னுட்டான். யூரி வந்துட்டு நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சு நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறா. அது போக அவசரப்பட்டு கட்டி பிடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டு இப்ப கொஞ்சம் தள்ளி போகும்போது பார்த்தா திரும்பவும் அந்த மான்ஸ்டர் ஹீலிங் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. பார்த்தா அந்த ரெட் டீமோட ஒரு லீடர் அதோட தலையை துண்டா பிச்சு போட்டுருதான். பரவாயில்ல, நான் இந்த சண்டையை பார்க்க வந்ததுக்கு ஒர்த்தா தான் இருக்கு, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நிறையவே திறமை இருக்கு. அந்த மான்ஸ்டர் ஒன்னு அட்டாக் பண்ணும்போது ஜஸ்ட் மிஸ்ல நீ லக்கில தப்பிச்சிருக்க அப்படின்னு சொல்லி அவன் சிரிச்சிட்டு இருக்கவும் இத்தனை பேர் ஒன்னாலதான் இறந்து போய் கிடக்குறாங்க, இவங்க முன்னாடி உன்னால எப்படி சிரிக்க முடியுது அப்படின்னு சொல்லி யூரி டென்ஷன் ஆயிட்டு போய் அந்த லீடரை அடிக்கிறா. அவன் ஈஸியா தடுத்துட்டு யூரியா அடிச்சு போட்டுருதான். இந்த டாஸ்க் முடிகிற வரைக்கும் தான் பிளேயர்ஸ் யாரையும் அட்டாக் பண்ணக்கூடாது, இப்ப அது முடிஞ்சிட்டதுனால நான் உன்னை கொன்னா கூட யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு அந்த லீடர் சொல்லவும் அந்த ரெண்டு டீமுக்கும் மத்தியில மியான் வந்துட்டு ஷூட் பண்றா. இந்த இடத்துல யார் பாஸ்ங்கிறத மறந்துட்டியா? டாஸ்க் முடிஞ்சதா இல்லையாங்கிறத நான் தான் டிசைட் பண்ணணும், டாஸ்க் இன்னும் முடியல. நீங்க ரெண்டு டீமுமே ஒருத்தர் ஒருத்தர் ரூல்ஸ் பிரேக் பண்ணி அடிச்சுக்கிட்டதுனால நீங்க ரெண்டு டீமுமே இப்ப ஃபெயில் ஆயிட்டீங்க. பட் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க அடிச்சுக்கிட்டதுக்காக புதுசா நான் ஒரு டாஸ்க் டிசைட் பண்ணிருக்கேன். Team green versus team red, இந்த கேமோட பேரு ஹண்டிங் the king அப்படின்னு மியான் சொல்லவோ இந்த கேம் எனக்கு கேட்கறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரெட் டீமோட லீடர் சொல்றான். கேம் ரொம்பவும் சிம்பிள் தான், மத்த டீமோட லீடர் யார் ஃபர்ஸ்ட் தோக்கடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லி மியான் சொல்லவும், இந்த கேம் இன்ட்ரெஸ்டிங்காவே இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த ரெட் டீம் லீடர் சொல்றான். நீங்க அந்த டீமோட லீடர் தோக்கடிச்சிட்டீங்க அப்படின்னாலே அவங்களோட பாயிண்ட்ஸ் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிரும், அப்படின்னாலே நீங்க வின்னர்னு அறிவிக்கப்படுவீங்க. அந்த டீமோட லீடரை நீங்க கொன்னா கூட நான் கேட்க மாட்டேன். கேமை இன்ட்ரெஸ்டிங் ஆக்குற விதமா லீடர்ஸோட பவர்ஸை மட்டும் நான் வேணா டிசேபிள் பண்ணி வைக்கிறேன், அப்படின்னா தான் அவங்கள கொல்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். செவன் டேஸ்ல இந்த கேம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி மியான் சொல்றா. அப்படின்னா அந்த கேமை நான் விளையாட ஒத்துக்கிட்டா அந்த லீடர் இரசாகிய நான் தோக்கடிச்சு அது போக அவன் டீமும் எனக்கு சொந்தமாயிருமா அப்படின்னு சொல்லி அந்த லீடர் கேட்கவும், அது மட்டும் கிடையாது, கேம் விளையாடும் போது நீங்க மத்த பிளேயர்ஸ் வேணாலும் கொல்லலாம் அப்படின்னு சொல்லி மியான் சொல்றா. வின்னிங் பிரைஸ் எனக்கு அது மட்டும் பத்தாது, ஒருவேளை நாங்க மட்டும் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கிரீன் டீம்ல இருக்கிற எல்லாருமே இறந்து போகணும், இதுக்கு ஓகேனா சொல்லுங்க நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டாவது லீடர் சொல்றான். மியானோ ஓகே அப்படின்னு சொல்றான். ஆனா எங்க டீம்ல சின்ன குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இரசாகி சொல்லவும், இவ்வளவு வருத்தப்படுற நீங்க ஃபர்ஸ்ட் இந்த கேமோட ரூல்ஸை பிரேக் பண்ணாம இருந்திருக்கணும், அந்த பொண்ணு தானே ஃபர்ஸ்ட் இவனை அடிச்சு ஃபைட்டை ஸ்டார்ட் பண்ணா, இப்பவே கூட உங்க மூணு பேருக்கும் இந்த இடத்துலயே என்னால ஃபைட்டை வைக்க முடியும். டீம் ரெட்ல இருக்கிறவங்க டயர்டு கூட ஆகலாம், ஆனா உங்க டீமை பாருங்க அடி வாங்கி ரொம்பவும் டயர்டா இருக்கீங்க, கண்டிப்பா நீங்க தான் தோத்து போவீங்க, இன்னும் ஏழு நாள் டைம் இருக்கு, அதுக்குள்ள ரெடி ஆயிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மியான் போயிருந்தா. சீக்கிரம் அவங்கள கொண்டு வாங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு வெண்ணியை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கிரீன் டீம்ல இருக்கிற ஒரு பாட்டி சொல்றாங்க. நெருப்பை கிரியேட் பண்ண குச்சி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு போறா. இப்போ லீடர் நம்ம ஹீரோ ஹீரோயின் மூணு பேருமே அந்த இடத்துக்கு வராங்க. போய் குளிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா அப்படின்னு நம்ம ஹீரோயினை அனுப்பி வச்சுட்டு உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த லீடர் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறான். அந்த ரெட் டீமோட லீடர் நம்ம ஹீரோயினை அடிச்சதாவா யோசிச்சு பார்த்துட்டு அவனை கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுறா. அந்த காலம் உன்னை அடிக்கும் போது நான் பார்த்தேன், கண்டிப்பா உன்னால அதுல இருந்து மிஸ்ஸே ஆயிருக்க முடியாது, ஆனா நீ எப்படியோ தப்பிச்சிட்டா, உன்னோட உண்மையான பவர் என்ன அப்படின்னு சொல்லி அந்த லீடர் கேக்குறாரு. நீங்க நினைக்கிறது கரெக்ட் தான், என்னோட உண்மையான பவர் அந்த கேனன் கிடையாது, இப்போதைக்கு என்னால இதை மட்டும் தான் உங்ககிட்ட சொல்ல முடியும். பவர் சமத்த உங்ககிட்ட சொன்னா எவ்வளவு ஆபத்து அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னோட பவர்ஸ் என்னங்கிறத மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, ஆனா என் மேல நம்பிக்கை வைங்க, அந்த ரெட் டீமை நான் தோக்கடிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவா அந்த லீடர் ஓகே அப்படின்னு சொல்றாரு. குச்சி எடுக்க போன பொண்ண ரெட் டீம்ல இருக்கிற ஒருத்தன் அட்டாக் பண்ணவும் குமகிரி போயிட்டு காப்பாத்துறான். நான் ஒரு பெரிய ஹேக்கர், ஆன்லைன் கேம்ஸ்ல நான் வேற லெவல்ல விளையாண்டுட்டு இருந்தேன், என்ன யாராலையுமே தோக்கடிக்க முடியாம இருந்துச்சு. ஆனா அப்பதான் நான் கீயை மீட் பண்ணேன். நான் எவ்வளவு ட்ரை பண்ணியுமே என்னால கீயை தோக்கடிக்கவே முடியல. எனக்கு அவனை ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அந்த கீ யாரு அப்படிங்கறத ஒரு ஃபாரின் ஆர்டிகல்ல போட்டிருந்தாங்க. அப்பதான் அது அகிரா ஷிரோயானாகிங்கிறது தெரிஞ்சது. ஆனா அவனை நான் இந்த இடத்துல மீட் பண்ணுவேன் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி டோடரா நம்ம ஹீரோவை பார்த்துட்டு இருக்கா. குமகிரி அந்த இடத்துக்கு வரவோ எதிரி தான் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல அவனை சுத்தி வளைக்கவும், ஏய் குமகிரி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேக்குறான். திரும்ப இவ்வளவு சீக்கிரம் நம்ம மீட் பண்ணுவோம் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்றா. இவன் பார்க்க தான் பயங்கரமா இருப்பான், ஆனா ரொம்பவும் நல்லா வந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நீங்களும் வேணா அந்த கிரீன் டீம்ல ஜாயின் பண்ணிக்கிடலாம், இந்த இடம் ரொம்பவும் சேஃப் தான், இன்னும் ஏழு நாளைக்கு அப்படின்னு சொல்லி அந்த லீடர் பேசிட்டு இருக்கும்போதே மியான் வந்துட்டு மைக்ல அனௌன்ஸ் பண்றா. நெக்ஸ்ட் டாஸ்க் என்னன்னா ஹண்டிங் the king, அதுவோ ரெட் டீம் வர்சஸ் கிரீன் டீமுக்கு தான் இது நடக்க போகுது, இன்னும் ஏழு நாளையில அப்படின்னு சொல்லி மியான் மைக்ல அனௌன்ஸ் பண்றா. இதை கேட்ட உடனேயே எல்லாரும் ரொம்பவும் ஷாக் ஆகுறாங்க. யாரும் கவலைப்படாதீங்க, ரெட் டீம் நம்ம இந்த தடவை தோக்கடிக்கிறதுக்கு நமக்கு இதை ஒரு சான்ஸா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அந்த லீடர் சொல்லவோ எல்லாரும் இப்ப சீரப் ஆகுறாங்க. மியான் இத்தனை நாள் இதுக்காக தான் ஆசைப்பட்டுட்டு இருந்திருக்கா.
அந்த ரெட் டீமோட நம்பர் டூ அவனோட பவர் ரொம்பவும் ஆபத்தானதா தெரியுது. ஃபர்ஸ்ட் நான் அவனை தான் தோக்கடிக்கணும். ஏழு நாள் ஒரு பெரிய டைம் இல்ல, அதுக்குள்ள என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கோம். டாடரா வந்து நம்ம ஹீரோவை கூப்பிட்டு என்ன அந்த இடத்துல இருந்து காப்பாத்தினதுக்கு ரொம்பவும் thanks அப்படின்னு சொல்றா. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். அது போக அப்படின்னு சொல்லி அவ வெக்கப்பட்டுட்டே நின்னுட்டு இருக்கப்போ நீ பிராக்டிஸ் பண்ண மாதிரியே அவன் கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அவ மனசு சொல்லுது. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குன்னு நம்ம ஹீரோ கிளம்ப போகவும் கொஞ்சம் நில்லுங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி அவ சொல்லவோ சரி சொல்லு அப்படின்னு நம்ம ஹீரோ வெயிட் பண்றான். மனசுக்குள்ள அவ ரொம்பவும் பயந்துகிட்டே இருக்கா. அவன் கிட்ட தைரியமா அவன் மனசுல இருக்கிறத சொல்லு அப்படின்னு சொல்லி அவ மனசு சொல்லுது. உன்னோட உண்மையான பவர் அப்படின்னு அவ சொல்லிட்டு அச்சோ தேவையில்லாம நான் எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவ மனசுக்குள்ள பயந்துட்டு இருக்கா. என்னோட உண்மையான பவர் நீ ஏதோ சொல்ல வந்தியே அது என்னது அப்படின்னு நம்ம ஹீரோ மிரட்டுற மாதிரி கேக்குறான். சரி அவன் கிட்ட உண்மையை சொல்லிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அவ பயந்துகிட்டே நின்னுட்டு இருக்கா. என்ன காப்பாத்துனதுக்கு அவனுக்கு thanks சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பார்க்கலான்னு போகும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது நம்ம ஹீரோயின் பாக்குறா. மத்தவங்களோட பவர் என்னங்கிறத என்னால பார்க்க முடியும். குமகிரியோட பவர் அவன் ரெண்டு செகண்டுக்கு ரொம்பவும் ஸ்ட்ராங்கா இருப்பான் அதுதானே அப்படின்னு அவ சொல்லவோ டக்குன்னு நம்ம ஹீரோவில ரூம்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இதை எதுக்காக என் கிட்ட சொல்ற அப்படின்னு நம்ம ஹீரோ கேக்குறான். ஐயோ ரொம்ப பக்கத்துல இருக்கானே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள வெக்கப்பட்டுக்கிட்டு என்னோட பவர் கிட்டத்தட்ட ஒன்னே மாதிரி தான், என்னால மத்தவங்களோட பவரை காப்பி பண்ண முடியும், அதே நேரத்துல மத்தவங்க பவர் என்னங்கிறத பார்க்கவும் முடியும். மத்தவங்களோட பவரை காப்பி பண்ணும்போது அதுல பத்து பர்சன்டேஜ் தான் என்னால யூஸ் பண்ண முடியும். உன்னோட பவர் என்னோட பவர் கிட்டத்தட்ட சேம் அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸா இருக்கலாமாங்கிறத கேட்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. நீ அந்த ரெட் டீம்ல தானே இருந்த அப்படின்னா அங்க இருக்கிறவங்களோட பவர்ஸ் என்னன்னு தெரியுமான்னு கேட்கவோ தெரியும் அப்படின்னு அவ சொல்றா. நம்ம ஹீரோயின் வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இப்போ டோடரா வெளியே வந்துட்டு அகிரா உனக்கு வேற எந்த பார்ட்னர்ஸும் தேவையில்லை, நான் தான் உனக்கான கரெக்டான பார்ட்னருங்கிறத நீ கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்கிடுவ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைக்கிறா. அகிரா ஏன் அப்படி பண்ணா, அவன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கவும் ஹே யூரி இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நீ என் கூடவே இருக்கியா, நம்ம டீம் ப்ளூவை பாக்குறதுக்காக போறோம், கிளம்பி ரெடியாரு அப்படின்ட்டு நம்ம ஹீரோ போறான். இவனை புரிஞ்சுக்கிடவே முடியலையே அப்படின்னு சொல்லி அவன் மனசுக்குள்ள குழம்பி போறா. கிரீன் டீம் கிட்ட இருந்து நான் ஒரு இன்ஃபர்மேஷனை கொண்டு வந்திருக்கேன், நான் உங்க பாஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து ரெட் டீம் கிட்ட போய் நிக்கிறான். சிரஷாகி அப்புறமா அந்த ஸ்ட்ராங்கான பொண்ணு அவங்கள பத்தி எனக்கு பிரச்சனை இல்ல, அந்த அகிரா அவன் தான் எனக்கு பிரச்சனையா இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கான். புதுசா ஏதாச்சும் அடிமையை கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி ரைக்காங்கிற ஒருத்தி டீம் ரெட்குள்ள வந்து கேக்குறா. என்னோட பேரு ரீன் அப்படின்னு சொல்லி ரீன் இன்ட்ரடியூஸ் ஆகவா அந்த பொண்ணு டென்ஷன் ஆகி அவளை அட்டாக் பண்ணிட்டு நீ இந்த இடத்துக்கு புதுசா அடிமையா வந்தவா, நீ சோஃபா மேல உட்காந்துட்டு பாஸ் மாதிரி பேசுறியா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு டென்ஷன் ஆகுறா. பார்த்து பேசு இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ரீன் சிரிச்சுக்கிட்டே அவளை மிரட்டுறா. ஹே ரைக்கா போதும் நிறுத்துறியா அப்படின்னு சொல்லி அந்த நம்பர் டூ சொல்லவும் மாஸ்டர் மாசியா உங்களை பார்க்க தான் நான் எத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு நம்பர் டூ கிட்ட போறா. கமைன்னு ஒருத்த புதுசா வரா. சார் உங்க ஸ்கேட் போர்டை வேணா ஏன்ட்ட தாங்க நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பின்னாடி நிக்கிறவன் சொல்லவும் எனக்கு கொடுத்து பழக்கம் இல்ல அழிச்சுதான் பழக்கம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கேட் போர்டை அவன் பொடி பொடி ஆக்கியிருந்தான். மிஸ்டர் மாசா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வரவோ லிண்டவங்க அப்படின்னு கேட்கவும் அவர் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றான். ரெட் டீம்ல இருக்கிற ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஆளுங்களை தான் இப்ப நமக்கு காட்டியிருக்காங்க. நீங்க அஞ்சு பேருமே நடக்க போற பேட்டில் ரொம்பவும் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த மாசாங்கிறவன் சொல்றான். சார் சொல்ல மறந்துட்டேன், இவரு கிரீன் டீம்ல இருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் இன்ட்ரடியூஸ் பண்ணவும் கிரீன் டீம்ல என்ன புடிச்சு வச்சிட்டாங்க, அங்க இருக்கிற உங்களோட ஸ்பை தான் என்ன ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. அது போக நான் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனும் கொண்டு வந்திருக்கேன். அந்த காலம் அட்டாக் பண்ணும்போது அந்த அக்கீரா பையனால கண்டிப்பா தப்பிச்சிருக்க முடியாது, ஆனா அந்த பையன் ரொம்பவும் ஈஸியா தப்பிச்சிட்டான், அவனோட பவர் வேற என்னமோ அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். நம்பர் ஒன், நம்மளோட பிளான்ல நான் சில விஷயங்களை சேஞ்ச் பண்ண போறேன். நான் முதல்ல இருந்தே சொன்னல எனக்கு டவுட்டா இருக்குன்னு சொல்லி, அந்த அக்கிராவோட பவர் கேனன் கிடையாது, அவனோட உண்மையான பவர் வேற என்னமோ அப்படின்னு சொல்லி அந்த லீடர் சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இவ்வளவு நாளா அனிமே கொஞ்சம் நார்மலா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இதுக்கப்புறம் தான் நீங்க எதிர்பார்க்காத வேற லெவல் ட்விஸ்ட் எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
இதுக்கப்புறம் கதை கொஞ்சம் குழப்பமா கூட போகலாம். ஆனா நீங்க பொறுமையா பாத்தீங்க அப்படின்னா போக போக இருக்கிற எபிசோட்ஸ்ல உங்களுக்கு தெளிவா புரிய ஆரம்பிக்கும். ஸோ பொறுமையா வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். பை கைஸ், நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.